அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஸ்ரீரங்கத்துல நடைபெற இருக்கிற தை தேர் திருவிழா குறித்த தகவலை நம்ம பார்க்கலாம். இந்த தை தேர் திருவிழா பூபதி திருநாள் அப்படின்னும் அழைக்கப்படுது. பூபதி திருநாள் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். கிபி ஆயிரத்து நானூற்று பதிமூன்றாம் ஆண்டு விஜயநகர மன்னனான வீரபூபதி உடையார் என்பவரால் நூற்று முப்பத்து ஐந்து பொன் கொடுத்து பூபதி திருநாளை ஏற்படுத்தி வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு, அதாவது இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாவது ஆண்டு ஆறுநூற்று பனிரெண்டாவது பூபதி திருநாள் கொண்டாடப்படுகிறது. ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கல்வெட்டு வீரபூபதி உடையார் பிறந்த நாளான தை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் திருத்தேர் திருநாள் நடைபெறும்படி நிபந்தங்கள் அளித்ததை குறிப்பிடுகின்றது. இந்த தைத்தேர் திருவிழாவிற்கு பல சிறப்புகள் அமைந்துள்ளன. அவற்றில் தலையாயது ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவரங்கத்திற்கு எழுந்தருளிய கிபி நானூற்று பதிமூன்றாம் ஆண்டு அவரது அனுமதியுடன் இவ்விழா தொடங்கப்பட்டது என்றும் குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பிப்ரவரி இரண்டாம் தேதியன்று கொடியேற்றம் நடைபெற்றுள்ளது. தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. அன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஸ்ரீ நம்பெருமாள் உபய நாச்சியார்களுடன் புறப்படுகிறார். காலை ஐந்து மணிக்கு தைத்தேர் மண்டபம் வந்தடைகிறார். காலை ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மகர லக்னத்தில் சுவாமி ரதத்திற்கு எழுந்தருளுகிறார். காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று சப்தாவர்ணம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.